அடுத்து தை பிறக்க போகிறது, Uthrarayana புண்ணிய காலம். சூரியன் வடக்கு நோக்கி பிரயாணிக்க தொடங்கும் மாதம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லிக் கொள்கிறோம். மகர சங்கராந்தி சங்கிரமணம். மகர சங்கராந்தி என்பது மகர ராசிக்குள்ளே சூரியன் நுழைகிறார். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேழிழையார் சென்னிரஞ்சி அங்கப்பர கொண்ட வார்த்தை அணிபுதுவை பைங்கமலத் தண்டரியல் பட்டர்பிரான் கொத சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கிப் பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர். இந்த சிறப்பான மாதத்தில் செல்வத் திருமாலின் அருளை எங்கும் எல்லாரும் பெற வேண்டும்.
நின்னருளாம் கதியன்றி மற்றொன்றில்லேன், நெடுங்காலம் பிழை செய்த நிலை கழிந்தேன், உன்னருளுக்கினிதான நிலையுகந்தேன், உன் சரணே சரணென்னும் துணிவு பூண்டேன்.
மண்ணிருளாய் நின்ற நிலையெனக்குத் தீர்த்து வானவர்தம் வாழ்ச்சிதன மதித்தேன் உன்னை இன்னருளால் இனி எனக்கோர் பரமேற்றாமல் என் திருமால் அடைக்கலங்குள் என்ன நீயே.